நான் annamalai, எங்கள் கட்சியை நீ அழிக்கணும்னு நினைக்கிறியா? நீயே ஊர் ஊராக போனாலும் ஒன்றும் அழிக்கவே முடியாது annamalai. பார்ப்போம் ரெட்டலையா தாமரையாண்டு. அம்மா இருந்துச்சுன்னா நீ எல்லாம் உள்ளே வந்திருக்க மாட்ட annamalai. பாப்போம் annamalai.
ஜனதா கட்சியின் மாநில தலைவர் annamalai அவர்களே, இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க எந்த கொம்பனாலும் முடியவே முடியாது. ரெண்டு புல்லுருவிகளை வைத்துக்கொண்டு எங்கள் கட்சியை அழிக்க பார்க்கிறாயா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன், அம்மாவின் தொண்டன், எம்ஜிஆரின் விசுவாசி இருக்கும் வரை இந்த கழகத்தை ஆட்டவோ அசைக்கவோ எந்த கொம்பனாலும் முடியாது. முடிந்தால் இன்னைக்கு ரம்ஜான், முடிந்தால் உனக்கு ஜூலை மாதம் ஜூன் மாதம் உனக்கு ரம்ஜான் பிரியாணி ஆடை அறுத்து பிரியாணி போடுறேன், அன்னைக்கு வந்து வேடிக்கை பாரு. இனிமேல் அதிமுக பற்றி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாத. உன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு புத்தியெல்லாம் உன்னோட வச்சுக்க. அதிமுக தொண்டைன்டா உனக்கு கதைக்காகாது. இதே கடைசி.